என்ன வாலை சித்தரே,
அகத்தீசாய நமக.
அனைத்தும் ஒளி விசையின் காரணமாக நான் கூறிய ஆசைகள் எதுவும் சென்றடையாமல் நிகழ்ந்துவிட்டது என்று நினைக்கிறேன்.
ஆமா,
இருப்பினும் நானும் அதை சரியாக கவனிக்கவில்லை, மன்னிக்க வேண்டும். நானும் சொல்லும் ஆர்வத்திலே உம்மை பற்றி புகழ்ந்து தள்ளிய காரணத்தினால் உம்மை பற்றியே கூறிக்கொண்டிருந்ததால் அதிலே விளைந்து உமக்குள்ளே சென்று நீர் எவ்வாறு இருந்தீர், எவ்வாறு இருக்கிறீர் என்பதையெல்லாம் கூறிக்கொண்டிருந்தமையால் பெருமிதத்திலே நானும் கண்ணை மூடிவிட்டேன், தெரியவில்லை.
அகத்தீசாய. சரி, வருங்காலங்கள்ல அதுக்கு ஏதாச்சும் முறை செய்வோம். இயல்புல சாதனங்கள்ல இங்கேயும் வந்து டக்குன்னு வந்து இப்படி ஆனதே கிடையாது. ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல. டக்குன்னு எல்லாமே கட் ஆயிடுச்சு சிக்னல் எல்லாம். சரி,
பரவாயில்லை, அது வேறொன்றும் இல்லை, சிவத்தை பற்றிய விளக்கம் அல்லவா? அதன் கதிர்வீச்சுக்களை அலை கற்றலைகளால் தாங்க முடியும்.
அதான் நான் ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு நினைச்சு.
இருப்பினும் பரவாயில்லை, நான் மறுபடியும் கூறுகிறேன்.
சரி, உங்களுக்கு தான் கஷ்டம்.
உமது அதில் என்ன இருக்கிறது? சிவசபை சேவையே எமது முதன் சேவை. மறுபடியும் முதலிலிருந்தே கூறுகிறேன்.
சரி, உங்கள் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அந்த வினா வந்து அதுல கேட்ட வினாவையே நான் முதல்ல போட்டுக்கிடுவேன். அதான்
வினாக்கள் கேட்க வேண்டாம், எமக்கு புரிகிறது.
சரி, ரைட்டு. விஸ்வமித்ர மகரிஷே நமோ நமக. சிவ விஸ்வ சபையே நமோ நமக. விஸ்வ சிவ சபையே அகத்திய மகாசபையே நமோ நமக.
பிரபஞ்ச பார்ப்போற்றும் சிவசபைகள் வேலைகள் தொடங்கி மிளிர்ந்தேறி நடந்தேறி சிறந்தேறி நடந்து கொண்டிருக்கும் இச்சிவசபையின் ஆசானாக விளங்கக்கூடிய வாலை சித்தரை வணங்கி, எமது குருவாக விளங்கக்கூடிய அகத்திய பெருமானையும் வணங்கி மற்றொரு முறை இவ்வாசியை தொடங்குகிறேன். அதாகப்பட்டது நீர் எழுப்பிய வினாவிற்கு விடை பகிர மிகுந்த பெருமித சந்தோஷத்துடன் வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். ஏனென்றால் இன்றைய நிலையில் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை இதுவே. அதாகப்பட்டது இங்கு சிவசபையிலே நடக்கும் சூட்சம நிகழ்வுகள் அனைத்தும் அனைவருக்கும் தெளியப்படுத்தி உரைத்திருந்த பொழுதும் அவர்களின் மனதிலே எண்ணங்களிலே தோற்றுவிக்கும் கற்பனைகளுக்கும் காரணங்களுக்கும் காரணம் ஏதுமற்ற நிலைகளுக்கும் உணர்வதும் நிலையை அறியாதவர்களுக்கும் உணர்ந்திருக்கும் நிலையிலே உணரும் நிலையை அறியாதவர்களுக்கும் இதை தெரியப்படுத்த வேண்டும் என்ற நிலைக்காகவே இன்று இவ்வாசியை நான் வழங்கிக் கொண்டிருக்கிறேன். முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய முதல் நிலை என்னவென்றால், அன்று முழுமதி நாளிலே அவரவர்கள் வந்து பூஜை தருணங்களே அவரவர்கள் கண்ட காட்சிகள் அனைத்துமே சிறந்தேறி விளங்கேறி ஒரு ஜோதி வடிவமாக அமைந்திருக்கக்கூடிய ஆன்மாவின் சொரூபமாக விளங்கக்கூடிய சிவபெருமானின் நெற்றி பொட்டிலிருந்து இயக்க பெறப்படக்கூடிய பிரபஞ்சத்தையே கண்டிருப்பார்கள். அதுவும் உம்மையே சிவமாக கண்டிருப்பார்கள். சிவனே சிவத்திற்கு அபிஷேகம் செய்யும் நிலையே அன்று முழுமதி நன்னாளிலே நடந்தது என்பதை ஊர்ஜிதப்படுத்தி மறுபடியும் சொல்கிறேன், சிவன் சிவம், சிவமும் சிவனும் வெவ்வேறாக இருப்பினும் அங்கு உள்ள காரண காரியங்களும் இவர்கள் இருவருக்கும் இருக்கும் நெருக்கங்களும் சிறிது மாறுபட்டே இருக்குமே தவிர அனைத்தும் ஒரே நிலைகளிலே பெறப்பட்ட தவநிலைகளால் தரப்பட்ட பொக்கிஷங்கள். அதனால் சிவனே சிவத்திற்கு அபிஷேகம் செய்யும் நிலையையே அனைவரும் முழுமதி நன்னாளிலே கண்டீர்கள். அதுவும் நமது சிவசபை ஆசான் சிவன் ரூபத்திலே சூலத்துடன் அவர் வைத்து சிவபெருமான லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் நிலையையே அனைவரும் கண்டீர்கள். அந்நிலையானது ஆனந்த நிலை. சிவனே பெருமிதமாக சிவத்திற்கு அபிஷேகம் செய்யும் நிலையையே அன்று கண்டுள்ளீர்கள் என்பதை விஸ்வாமித்திரன் ஊர்ஜிதப்படுத்துகிறேன். அது மட்டுமின்றி இங்கு வருபவர்களுக்கு அனைவருக்குமே வந்த ஒரு நாளிலேயே அனைத்துமே தெரிகிறது. ஒரு சில காட்சிகள் தெரிகிறது, ஓசைகள் தெரிகிறது. ஏதோ நாம் முன்பிறவிலே சேர்ந்த பலனோ அல்லது நாம் இங்கு சென்றோம் அங்கு சென்றோம் அக்கோயிலுக்கு சென்றோம் இவர்களை குருவாக பெற்றோம் அதனால் அங்கு பெற்ற சக்தியினால் இது நிகழ்ந்து விட்டது என்று கருதுபவர்களுக்கு ஒரு சிறு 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 குழப்பத்தை தீர்க்கவே இன்று வந்து அமர்ந்திருக்கிறேன். நீங்கள் எங்கு சென்று அமர்ந்திருந்த பொழுதிலும் இங்கு வந்து அமர்ந்தால்தான் அந்நிலை பெற முடியும். நிலை பெற முடியும் என்றால் அங்கெல்லாம் நீங்கள் சென்று காணும் காட்சிகளின் தெளிவற்ற நிலையை தெளிவாக காணக்கூடிய நிலை இங்குதான் பெறப்படும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இந்நிலையானது ஒருவரின் தவப்பலனால், ஒருவரின் தியாகத்தால், ஒருவரின் முயற்சியால், அவரின் ஒட்டுமொத்த வாழ்க்கையை அர்ப்பணித்ததால், அனைவரையும் ஒன்றாக பார்த்ததால், பல கோடி யுகங்களின் தவ பலனால், தன்னையே உருக்கி அமர்ந்த தவத்தினால், தன்னையே ஆன்ம ஜோதியாக காட்டிய அத்தருணத்தினால், ஏன் தன்னையே சிவசபைக்காக சிவனுக்காக அர்ப்பணித்ததனால் கிடைக்கப்பெற்ற பலன் இது. இது ஏதோ பெறப்பட்ட பலன் அல்ல, இது கொடுக்கப்பட்ட பலன். இதற்கு இரண்டிற்கும் வித்தியாசம் உள்ளது.
என்னவென்றால், பெறப்பட்டது என்றால் நீங்கள் கேட்டு பெறக்கூடியது, கொடுக்கப்பட்டது என்றால் நீங்கள் செய்யும் நிலைகளை பார்த்து சிவம் மகிழ்ந்து அவரே கொடுக்கக்கூடிய நிலை இது. இதை அனைவரும் மனதிலே நிறுத்த வேண்டும். இவர் செய்த தியாகத்தாலும் இவரின் கலியுக மாற்றம் என்று இவர் எடுத்த நிகழ்வுக்காகவும் இவரின் நிலை எவ்வளவு கீழ் சென்று புதைந்துண்டு மூடக்கூடிய நிலை சென்ற பொழுதும் அகத்தீசா என்ற ஒரு நாமத்தை கைப்பற்றிய அத்தருணத்தினால் மேலோங்கி ஜோதியாக சிவ வடிவமாக சிவனின் ஒரு வேர்வை துளியிலிருந்து உருவகப்படுத்தப்பட்ட சிவனாக, சிவத்தின் வேர்வை துளியிலிருந்தே உருவகப்படுத்தப்பட்ட சிவனாக விளங்கக்கூடிய வாலை சித்தரின் அம்சமாக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் என்ற நாமம் தரித்த சிவசபை ஆசானின் நிலைக்காக அவ்விடத்திலே வண்டானத்திலே அமையப்பெற்ற சபை என்னும் நிலைக்காகவும், இவரின் நிலைக்காக கொடுக்கப்பட்டது சபை, சபையின் நிலைக்காக கொடுக்கப்பட்டதே சீடர்களின் மாற்றங்களும் அனைத்தையும் மாற்றுவோம் என்ற நிலைகளும் இவை அனைத்துமே எங்கிருந்து ஒளிபெறப்பெற்றது என்றால் அது சிவசபை ஆசானிற்காகவே ஒழிக்கப்பெற்றது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் கூறுகிறேன், அவரின் தியாகத்திற்காகவே இது கொடுக்கப்பட்டது. ஒருவர் இங்கு வந்து அமர்ந்தவுடன் எவ்வாறு காட்சி தெரிகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டிய நிலை இங்கு என்ன இருக்கிறது என்றால், இவ ஒருவர் இங்கு வந்து அமர்ந்த உடனே எவ்வாறு தெரிகிறது, அந்த விளக்கத்திற்குள் நான் செல்கிறேன். அதற்கு முன் ஒரு அறிவியல் விளக்கமாக புரிதலின் காரணமாக உமக்கெல்லாம் புரியக்கூடிய நிலையிலே ஒளிக்கதிர்களை வீசும் திசையில் இருந்து அது எவ்வளவு கதிர்வலைகளை வீசும் என்று அறியப்பட்ட கதிர்வீச்சுகளின் கதிர் அலைகளின் வீரியத்தை பொறுத்தே அது எவ்வளவு தூரம் சென்று அதை அந்நிலைகளை ஒளிப்படுத்தும் என்பதே தெரியும். அனைவருக்கும் புரியும்படி கூற வேண்டும் என்றால், நீங்கள் அறிவியல் காரணங்களிலால் ஆங்கிலத்திலே பல்ப் என்று கூறக்கூடியது அதன் வோல்டேஜ் தன்மையை பொறுத்தே எவ்வளவு தூரம் அதற்கு ஒளி வீச முடியும் என்ற நிலை அறியப்படுகிறது. உங்களுக்கு அதற்கு மேலும் ஒளி வீசப்பட வேண்டும் என்றால் அங்குள்ள வோல்டேஜ் என்றும் நிலையை மாற்றி அவ்விசையை மாற்ற வேண்டும், பல்பை மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அங்கிருந்து இன்னும் சற்று தூரம் உங்களுக்கு ஒளி மிளிரும் அல்லது மிளிராது. அதனால் நீங்க எங்கு சென்றிருந்த பொழுதும், எவரை குருவாக பெற்றிருந்த பொழுதும், எவராக இருப்பினும் நீங்கள் இங்கு வந்து அமர்ந்த அச்சணம் அவ்வொளிர் வீச்சுக்களானது மாற்றப் பெறுகிறது, ஒளிர் பெறுகிறது. இவை அனைத்திற்கும் காரணம் என்னவென்றால் வாலை சித்தரின் தவ அம்சம். இத்தவ அம்சமானது எவ்வாறு நடக்கிறது என்பதையும் நான் உரைக்கிறேன். இங்கு வந்து அமர்ந்தவர்கள் உடனே அமர்ந்த உடனேயே அவர்களின் கழிவு நிலைகள் அகற்றப்பெற்று அவருக்கான நன்னிலைகள் பயக்கப்படுகிறது. எவ்வாறு இது செய்கிறோம்? அனைவருக்கும் புரியும்படியே கூறுகிறேன். ஒரு குழாயை எடுத்துக்கொள்ளலாம். அதில் கழிவு மிகுந்த அடைப்புள்ளதாக இருக்கட்டும். அக்கழிவுகளை அகற்றிவிட்டால் நீர் எளிதாக உள்ளே செல்லும். இதை எவ்வளவு சதவீதம் செய்கிறோம், எவ்வாறு செய்கிறோம் என்பது சூட்சமம். அதன் வாக்குவாதத்திற்குள் இப்பொழுது நான் செல்ல விரும்பவில்லை. ஆனால் நிகழும் நிலை இதுதான். ஒன்று அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு வந்து அமர்ந்தவுடன் அக்குழாயானது சரி செய்யப்பட்டவுடன் உமது உடலிலே இருக்கக்கூடிய சக்கரங்களானது ஒளி பெற்று மிளிரப்பெற்று அவைகள் வீரியப்படுத்தப்பட்டு அவை அனைத்தும் நிகழ்கிறது. எவ்வாறு நிகழ்கிறது? இங்கு வந்தவுடன் நவகிரகங்கள் அனைத்தும் அமைதியாக நின்று விடுகிறது. என்ன விஸ்வாமித்திரர் இங்கு ஒன்று சொல்கிறார், நவகிரகம் என்று சொல்கிறார், சக்கரம் என்று சொல்கிறார் என்று அனைவருக்கும் குழப்பம் ஏற்படும். நான் கூறுகிறேன், இப்பொழுது புரியும்படியே கூறிவிடுகிறேன். ஒவ்வொரு நிலையிலும் நீர் நடக்கிறீர்கள், உமது கோச்சார நிலைகள் சரியில்லை, நவகிரகங்கள் சரியில்லை என்றால் இடறி விழுகிறீர்கள், உமக்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்கிறது என்பது அறிவியல் காரணமாக 1000 காரணங்கள் இருந்திருந்த பொழுதும் உமக்கு எதிரே இருக்கும் ஒரு பாறை கூட, ஒரு சிறு கல் கூட, அல்லது உமது கால் இங்கிருந்து எடுத்து வைக்க வேண்டும் என்ற நினைத்த நினைப்பு அந்த அறிவியலின் கதிர்வலைகள் அக்காலிற்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தப்பட்டதால் தான் அது நிகழ்கிறது என்பது அறிவியல். உமது மூளையின் தெளிவான கதிர்வீச்சுக்களும் கதிர்வலைகளும் எங்கு நீர் நகர்த்த வேண்டும் என்று சொல்லும் அக்கட்டளை சென்று சேரவில்லையோ அதற்கு முன் நீர் அதை நிகழ்த்தினால் அங்கு விபத்து என்பது ஏற்படும். அதை தான் நவகிரகங்கள் செய்கின்றன. நீ ஒன்றை பார்க்காமல் விழுந்து விட்டேன் என்று கூறுகிறீர்களே, ஏன் உமக்கு கண்கள் நன்றாகத்தானே தெரிகிறது, ஏன் பார்க்கவில்லை? ஏன் கீழே ஒரு சிறு கல்லில் உள்ளது, நான் பார்க்காமல் இடறி விழுந்து விட்டேன் என்று கூறுகிறீர்கள்? காலையில் எழுந்து கொள்கிறீர்கள், அனைத்தும் செய்கிறீர்கள், இதை செய்தேன் அதை செய்தேன் நான் தான் இதை செய்தேன் என்றீர்கள். உமது மூளைதானே, நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியதுதானே அறிவியல் பூர்வமாக.
அங்குதான் கோள்கள் வருகிறார்கள். உமக்கு நல்நிலைகள் என்றால் உமது மூளையிலிருந்து செலுத்தப்படும் அக்கட்டளைகளை விட்டு விடுவார்கள். அவை அனைத்தும் சரியாக சென்றுவிடும். அல்ல என்றால் உமது நன்றாக காணக்கூடிய கண்களை ஒரு நொடி மறைப்பார்கள். அவ்வளவுதான். அவ்வொரு நொடிக்குள் உமக்குள் அது நிகழ்ந்துவிடும். ஏனென்றால் அவரின் கதிர்வலைகள் உமது மூளையின் கட்டளை செல்லும் கதிர்வலைகளை விட அவர்கள் கதிர்வலைகள் மிகுந்த நிரம்பி இருக்கும். அதனால்தான் அவர்கள் நவகிரகங்கள். ஏன் அவர்களை வணங்குகிறோம்? நம்மை விட ஒரு பெரும் சக்தி, அதனால் வணங்குகிறோம். வாலை சித்தரை புரிகிறதா?
புரியுது புரியுது புரியுது.
உமக்கு இறைவன் அனைத்தையும் கொடுத்து விட்டார். உமது மூளை உமது கட்டளை, நான் செய்தேன் என்று சொல்கிறீர்களே, அதை செய்ய வேண்டியதுதானே?
ம்.
உங்கள் மூளை சொல்கிறதல்லவா எழுந்து நட என்று நடக்க வேண்டியதுதானே? எவ்வாறு தடுக்குகிறீர்கள்? உமது இரண்டு கண்கள் நீங்கள் சரி செய்ய வேண்டியதுதானே? அப்பொழுது உங்களால் செய்ய முடியாமல் கோச்சார கிரகங்கள் அங்கு அவரது கதிர்வீச்சுக்களை செலுத்துவதனால் உமது மூளையில், உமது மூளைதான் உமது கட்டளைதான், அது சென்று சேர வேண்டிய இடத்தில் செல்வதில்லை. இதுதான் அறிவியல். டாக்டரிடம் மருத்துவரிடம் சென்றால் என்ன கூறுகிறார்? மிகுந்த நோய் வாய்ப்பட்டு சென்றால் உமது மூளையிலிருந்து சரியாக அங்கு கட்டளைகள் செல்லவில்லை, எவ்வாறு சரி செய்வது? இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று கூறுகிறார். ஆனால் உள்கட்டம் என்னவாக இருக்கிறது என்றால் நவகிரகங்களின் கோச்சாரங்களும் சஞ்சாரங்களும் அதை செய்கின்றது. அதனால்தான் நவகிரக பூஜைகளும் அவர்களை வணங்குதலும். வணங்கினால் ஐயா என் மீது கருணை காட்டுங்கள் என்று கூறினால் பெரும் விபத்துகளிலிருந்து தவிர்க்கப்படுவீர்கள். இதற்கெல்லாம் மொத்த இவர்களை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியவள் தான் சக்தி. இவர்கள் சிவத்தின் பேச்சை கேட்கிறார்களோ இல்லையோ, சக்தியின் பேச்சை கேட்டு விடுவார்கள். ஏனென்றால் இல்லை என்றால் அவள் சக்தியை எடுத்து விடுவாள். சரி, அது ஒரு பெரும் கதை, அவற்றை மற்றொரு சத்சங்கத்திலே நான் கூறுகிறேன்.
ம்.
இருப்பினும் அவ்வாறு இங்கு வருபவர்கள் இங்கு வந்து சேர்ந்தவுடன் என்ன நிகழ்கிறது என்றால், உமது குழாயிலே உள்ள அடைப்பை 1% நீங்கள் சென்றீர்கள் என்று சொல்கிறீர்கள் அல்லவா, ஒவ்வொரு கோயில்களுக்கு சென்றேன், இங்கு சென்றேன், நான் குருவிடம் பணியாற்றினேன், சேவை செய்தேன் என்று உமது கணக்கிலே வைத்து அதிலிருந்து உமக்கு ஒரு தெளிவு பெறும் நிலையில் உள்ள ஒரு பகுதியை, அது ஒரு பெரும் கணக்கு, அது சபை ஆசானுக்கு தெரியும்.
புரியுது.
அவ கணக்குகளை போட்டு உமக்கு உமது குழாயை தெளியப்படுத்துகிறோம். அப்பொழுது என்ன என்றால் உமது கசடுகள் அகற்றப்படுகிறது, உமது சக்கரங்கள் ஒளிரப்படுகிறது, மிளிரப்பெறுகிறது, விசை கீற்றுகள் அனைத்தும் உத்வேகத்துடன் செயல்படுகிறது. உமது சகசார சக்கரம் துரியம், துரிய அதீதம் என்று அனைவரும் தெரிந்திருப்பீர்கள். துரிய அதீதம் என்று ஒன்று உள்ளது நமது தலைக்கு மேலே ஒரு அங்குலத்திற்கு மேல். இதெல்லாம் தெரியும் என்று நினைக்கிறேன் அனைவருக்கும். துரி அதீதம் வரை சுத்திகரிக்கப்பட்டு உங்களை இங்கு வந்து அமர்ந்த உடனேயே எவ்வாறு இது சரி செய்யப்படுகிறது? ஏனென்றால் இங்கு வந்து அமர்ந்த உடனேயே கோச்சார கிரகங்கள் நவகிரகங்களும் அனைவரும் விலகி நின்று விடுவார்கள். அதுவும் சிவசபை ஆசானுக்காக சிவம் கொடுத்தது. மறுபடியும் கூறுகிறேன், உமது குழாய்களை சுத்திகரிக்கும் பலன் நீர் பெற்றதல்ல. எவ்வளவு சுத்திகரிக்க வேண்டும் என்று வேணால் நீர் பெற்றதாக இருக்கலாம். ஆனால் சுத்திகரித்து விடலாம் என்ற சிவத்திடன் வேண்டி பெற்றது சிவசபையாசம். வருபவர்களுக்கு என்னவென்று தெளியப்படுத்தினால்தானே அவர்கள் நன்வழியில் வருவார்கள் என்றதற்கு தவம் புரிந்தார் 10 வருடங்கள். அவரின் ஆற்றல் மிக்க தவமே 10 வருடங்கள் இதற்காயிற்று. நம்மால் முடியுமா? என்னால் முடியாதப்பா. அதுவும் அனைத்து உயிரினங்களையும் ஒன்றாக பார்க்கும் நிலை. அவருக்கு நாமும் ஒன்றுதான், அங்கிருக்கும் வேறொரு ஜீவராசிகளும் ஒன்றுதான், நீரும் ஒன்றுதான், அனைவரும் ஒன்றுதான். இந்நிலையே பெரும் நிலை. அதனால்தான் அவர் சிவனாக இருக்கிறார், நான் இன்னும் முனிவனாகவே இருக்கிறேன். அந்நிலையில் பார்க்க வேண்டியதற்கு நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் பார்ப்பீர்களா அனைவரையும் ஒரே நிலையிலே? பார்த்த உடனே இவனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்றுதானே நமக்கு தோன்றும். அதனால் அப்பெருநிலைக்கு கொடுக்கப்பட்டதுதான் சிவப்பதவி. இன்று அனைவருக்கும் அவர் சிவனாக தெரிகிறார், பார்ப்பவர்களுக்கு அவர் சிவமாகவே தெரிகிறார் என்று கூறுகிறீர்களே, அதற்காக சிவமே தன் வேர்வை துளியில் இருந்து உருவாக்கியவர் தான் அவர். அதனால் தான் அவரை சிவனாகவும் அகத்தியரும் அதை போல், அதனால் அவரையும் காண்கிறீர்கள்.
சரி, நமது இதற்குள்ளே வருவோம். அனைத்தும் துரி அதீதம் வரை சரி செய்யப்பட்ட நிலையிலே நீங்கள் வந்து அமர்ந்த உடனேயே இவரின் தவப்பலனால், எவரின் தவப்பலனால் மறுபடியும் உரைக்கிறேன், குருவின் தவப்பலனினால், வாலை சித்தரின் தவப்பலனினால், இவர் அகத்தியரிடமும் சிவபெருமானிடம் கெஞ்சி தவம் செய்த பின் கெஞ்சி வாங்கிய தவப்பலனினால் நவகிரகங்களை நிறுத்தி தெளிய பெற்று வந்து அமர்ந்தவுடன் ஒரு நாட்பொழுதிற்குள்ளேயே சுத்தி செய்யப்பட்டு உம்மை சரி செய்து விடுகிறார். உமது உள்ளே உள்ள கசடுகளை சதவீதத்திற்கு ஏற்பாற்போல் அதுவும் அவர் சிவனிடம் கேட்கும் தருணம் எனக்கு தெரிகிறது. அதிலேயும் உமக்கு புரிய வேண்டும் என்று கூறினால், மிகுந்த குறைவாக கசடுகளை அகற்றினால் அவர்களுக்கு என் நிலையும் அறியாத நிலையில் இருப்பார்கள் மானுடர்கள். அதனால் எமக்கு இன்னொரு வரத்தையும் சேர்த்து அளியுங்கள், எமக்காக நான் கேட்கவில்லை, வருபவர்களுக்கு கசடுகளும் வினைகளும், கசடுகள் என்று உரைப்பது வினைகள்தான், வினைகள் அதிகபட்சமாக நிரம்பி இருந்த பொழுதும் துரியாதீதம் வரை சென்று அவ்வீரியத்தை இயக்கும் நிலையிலே நான் சரி செய்ய வேண்டும் என்று கேட்டார். இப்பொழுது உங்களுக்கு ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், நான் உங்களுக்கு ஒரு தவ பலனை அளிக்கிறேன் என்றால் நீங்கள் எதிர் வீட்டுக்காரனுக்காக இதை கேட்பீர்களா? வாலை சித்தரை கேட்டீர்களா இல்லையா?
கேட்க நான்
சிவனிடம் கேட்டீர்களா இல்லையா?
அது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். அகத்தீசாய நமக.
கேட்டார். நான் கூறுகிறேன், கேட்டார்.
ம்.
நீர் செய்வீர்களா? ஒன்று இரண்டு காட்சிகளை கண்டவுடனேயே நாமே சிவமாக நினைத்துக் கொள்கிறோமே, இவ்வளையும் செய்துவிட்டு அமைதியாக அமர்ந்திருக்கிறாரே, அப்பொழுது இவர் யார்? பிரபஞ்சமா? பிரபஞ்ச இயக்கமா? சக்தியா? சிவமா? அல்லது அர்த்தநாரியா? யார்? இதற்கும் மேலாக குரு, குருஸ்தானம். அதனால் தான் அவருக்கு குரு என்ற ஸ்தானம் அளிக்கப்பட்டிருக்கிறது. நான் என்ன எடுத்துக்கொள்ளுங்கள் விஸ்வாமித்திரன், நான் கூறுகிறேன், அடிமட்ட அகத்தியரின் அடிமட்ட தொண்டனாக இருக்கக்கூடிய நான் செய்வேனா? முதலிலே செய்ய மாட்டேன்.
அவர் செய்கிறார். அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். துரிய அதீதம் வரை சென்று அதை இயக்கக்கூடிய நிலையை தாருங்கள் ஈசா என்று கேட்டவர் வாலை சித்தர். ஏன் துரி அதீதம் வரை சென்று இயக்க வேண்டும்? ஏன் ஒரு 4 சக்கரங்களை இயக்கிவிட்டு இதுதான் நீ சென்று வா, அதன் பிறகு எனக்கு 1,00,000 ரூபாய் கூட உன்னை அனைத்தையும் சரி செய்து விடுகிறேன் அவர்களுக்கு சொல்ல தெரியாதா? அதுதான் அதைத்தான் கூறுகிறேன். எந்தவித பயனும் இல்லாத, தனக்கு பயனில்லாத மற்றவர்களுக்கு பயன் பெறக்கூடிய நிலையிலே அனைத்தையும் பெற்று உங்களுக்காக தாரை வார்த்து கொண்டிருப்பவர் தான் வாலை சித்தர். அவரின் பலனாலேயே இன்று வந்து அமர்ந்தவுடன் உமக்கு காட்சிகள் அனைத்தும் தெரிகிறது. இல்லை என்றால் நீங்கள் ஒருவராவது கூறுங்கள், நான் மலைமேடுகளுக்கு சென்றேன், இத்தனை ஆண்டுகள் தவம் புரிந்தேன், அனைத்தும் எனக்கு கிடைக்கப்பெற்றது என்று சொல்லுங்கள், நான் பார்க்கிறேன். ஏன் இன்னொரு சவாலையும் இவ்விடத்திலே வைக்கிறேன். வாலை சித்தர் இல்லாத தருணத்திலே தெற்கு வண்ணானத்தில் வந்து அமர்ந்து என்னவெல்லாம் நிகழ்கிறது என்று கூறுங்களை பார்ப்போம். அவர் இருந்தால்தான் அக்கதிர்வலைகள் அங்கு இருக்கும், இல்லை என்றால் இருக்காது. அதனால் நான் கூற விளைவது என்னவென்றால், அவரின் தவப்பலனால் பெறப்பட்டதுதான் இவை அனைத்தும். ஏதோ உமக்கு காட்சிகள் காட்டி சித்து வேலைகள் காட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, உமது வழிநிலைகளை சரி செய்து அழுக்குகளை சரி செய்தாலே உமக்கே தெரியும். அப்பொழுது அனைவரும் தங்களது இல்லத்திலிருந்து சரி செய்து கொள்ள வேண்டியதுதானே என்ற ஒரு கேள்வி வரும். கொள்ளலாமே என்ற கேள்வியும் வரும். சரி செய்யுங்கள், எவர் வேண்டாம் என்று சொன்னார்கள்? ஆகும் யோகங்கள் யோகங்களாக செய்யுங்கள். என்னை போல் முரண்டு பிடித்துக் கொண்டு எங்கேனும் சென்று